arakkonam-த்தில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் ஆட்சி மொழி விளக்க கூட்டம். Arakkonam December 24 Ranipet மாவட்டம் arakkonam-த்தில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் ஆட்சி மொழி சட்ட வாரம் 2023-24 முன்னிட்டு ஆட்சி மொழி விளக்க கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு குமரன் மருத்துவமனை தலைவர் மருத்துவர் பன்னீர்செல்வம் தலைமை தாங்கினார். மருத்துவ வணிக சங்க கௌரவ தலைவர் வெங்கட்ரமணன் முன்னிலை வகித்தார். செம்மொழி வேந்தர் தமிழ்ச்சங்க தலைவர் சத்யநாராயணன் வரவேற்றார். ஜெயா கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் சேக் மிரான், திருத்தணி அரசினர் கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர் கலைநேசன், செம்மொழி வேந்தர் தமிழ்ச்சங்க சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் வீரராகவன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் நாகராஜன், Arakkonam நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில செயலாளர் எத்திராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் நாகராஜன் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி ஏற்றவுடன் தமிழ் அறிஞர்கள், படைப்பாளிகள் உள்ளிட்டோருக்கு அதிக அளவில் அரசு சலுகைகள் வழங்கப்படுகின்றது. எனவே இந்த சலுகைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த சலுகைகளை பெறாமல் யாரேனும் இருந்தால் உடனடியாக மாவட்ட அலுவலகத்தில் பதிவு செய்து சலுகைகளை பெற கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில இணைச் செயலாளர் எத்திராஜ் பேசுகையில், நகரில் உள்ள அனைத்து வணிகர் கடைகளின் பெயர் பலகைகள் தமிழில் எழுதப்படும் என்றார். நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி பேசுகையில், தெருக்களில் உள்ள அனைத்து பெயர் பலகைகளும் தமிழில் எழுதப்படும் என்று உறுதி அளித்தார். இதில் கலைச்சுடர் மணி, அந்திக்காற்று பாலு, கவிஞர்கள் சாமித்துரை பாண்டியன், ஹில்மி மல்லையர் பள்ளி தாளாளர் உபைதுல்லா, செம்மொழி வேந்தர் சங்க வழக்கறிஞர் நேரு, தமிழ் படைப்பாளர்கள் சங்க தலைவர் சுந்தர்ராஜ், திருவள்ளுவர் மக்கள் நல பேரவை ஞானமூர்த்தி, நகை வியாபாரிகள் சங்க தலைவர் மான்மல், எழுத்தாளர் மோசூர் கணேசன், கவிஞர்கள் அப்சல்கான், அல்போன்ஸ், தமிழ்வாணன், கோபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் தமிழ் வளர்ச்சித்துறை அமிர்தேஸ்வரி நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியை செம்மொழி வேந்தர் தமிழ்ச்சங்க நிறுவனம் பொதுச் செயலாளருமான கவிஞர் இஸ்மாயில் தொகுத்து வழங்கினார்.